வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் துவங்குவதற்கு இன்னும் 2 வார அவகாசமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில், குறிப்பாக மார்ச் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கு முடக்கி வருமான வரித்துறை உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் அஜய் மக்கான் அவர்கள் டெல்லியில் செய்தியாளர்களை சற்று நேரத்திற்கு முன்பு சந்திக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த சொத்துக்கள் அனைத்தும் தற்பொழுது, அதாவது வங்கி கணக்குகள் அனைத்தும் முடக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் செலவினங்களுக்காக வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய அந்த நிதியானது எடுத்து பயன்படுத்தப்படுவது வழக்கம். குறிப்பாக பொதுக்கூட்டங்கள், அதே போன்று தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்ட செலவினங்களுக்காக காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய நிதிகள் எடுத்து செலவிடக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் அனைத்து வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் மகளிர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி என ஒவ்வொரு அணியின் சார்பாக தனித்தனி வங்கி கணக்குகள் காங்கிரஸ் கட்சி சார்பில் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இதில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெறப்பட்ட நிதி, அதே போன்று காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு நிதிகளும் அந்த வங்கி கணக்குகளில் பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வருமான வரித்துறை முறையாக வருமான வரி செலுத்தவில்லை, அதாவது 210 கோடி ரூபாய்க்கு அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக கூறி தற்பொழுது இந்த வங்கி கணக்குகளை முடக்கி உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் சற்று நேரத்திற்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்தார். இந்த காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் KS. அழகிரி அவர்களும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஜனநாயக விரோதத்திற்கு எதிராக மத்திய பிரதமர் மோடி தலைமையிலான அரசு நடந்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். தேர்தல் துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வங்கி கணக்குகளை முடக்கி உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய காலங்களில் இது தொடர்பாக உடனடியாக நீதிமன்றத்தை நாடுவதற்கு காங்கிரஸ் கட்சி தற்பொழுது தயாராகி வருகிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் சட்ட வல்லுநர் குழுவுடன் ஆலோசனை நடத்தி வருகிறது. தற்பொழுது காங்கிரஸ் பொருளாளர் அஜய் மக்கான் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை உடனடியாக காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அதே போன்று மூத்த தலைவர்கள் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டவர்களுடன் ஆலோசனை நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விவகாரம் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் திரட்டப்பட்ட நிதி தொடர்பான வழக்கு நேற்று உச்ச நீதிமன்றத்தில் வந்தது. இதில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்ட நிதியானது சட்ட விரோதமானது என்று நேற்றைய தினம் தீர்ப்பின் மூலம் உறுதிப்படுத்தியிருந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி வரக்கூடிய தேர்தலில் எந்த வகையில் நிதிகளை செலவிடப் போகிறது, யாரிடமிருந்து பெறப்போகிறது, அல்லது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு மீண்டும் அதற்கான செலவினங்கள் அதிலிருந்து பெறப்படுமா என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு அனைத்து மாநில காங்கிரஸ் கட்சிகளும் கண்டனங்களை தற்பொழுது தெரிவித்து வருகின்றனர்.